ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்தில் அப்பா பிதாவுக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்கும் கனமும் மகிமையும் மாட்சியும் வல்லமையும் ஆராதனையும் என்றென்றும் உரித்தாகட்டும். ஆமென், ஆமென். Praise the Lord. 2026 ANNODOMINIYEAR, நம் ஆண்டவரின் ஆண்டு 2026. கிறிஸ்து இயேசுவின் மனு உருவான புத்தாண்டு பிறப்பு. அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துகள். ஹல்லேலூயா. இந்த 2026ஆம் ஆண்டு ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் யோவான் 10ஆம் அதிகாரம் 27 வசனம் முதல் 29 வசனம் வரை. என் ஆடுகள் என் சத்தத்திற்கே செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்கிறது, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதும் இல்லை. அவைகளை எனக்கு தந்த என் பிதா எல்லாரிலும் பெரியவராய் இருக்கிறார், அவைகளை என் பிதாவின் கையிலிருந்து பறித்து கொள்ள ஒருவனாலும் கூடாது. ஆமென். ஆனால் இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள், இந்த வாக்குத்தத்தம் மேலான வாக்குத்தத்தங்களாம் நமக்கு வேற ஒன்றுமே இல்லை. Praise the Lord. ஆவியானவர் தந்தார். ஆவியானவர் பெற்றிருக்கிறோன்னா இயேசுவோடு இணைந்து இருக்கிறோம். கிறிஸ்துவின் ஆவியானவர் நம்மளோடு இருக்கிறார், ஆட்கொண்டு இருக்கிறார். பிதா நம்மளோடு இருக்கிறார். குமாரன் ஜீவனாகவும் பிதா வல்லமை ஆவியாகவும் நம்மோடு இருக்கிறார். சர்வ வல்லமை தேவனாயிருக்கிற பிதா, மனிதனோடு இணைய முடியாத பிதா மனிதனோடு வந்து இருப்பது இந்த உலகமே உலக சொத்தை விட விண்ணும் மண்ணும் நிறைந்த சொத்தை பெற்றிருக்கிறோம். ஆமென். அவ்வளோ பெரிய பிதா, விண்ணிலும் மண்ணிலும் பெரியவராக இருக்கிறவரை பெற்றிருக்கிறோம். ஒரு வீடு, ஒரு காரு, ஒரு பொருள் நீங்கள் வச்சிருக்கிறதெல்லாம் தகுதி அல்ல, தூசி, தூசியிலும் தூசி. அப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை பெற்றிருக்கிறோம். ஆனால் இந்த நாளில் அந்த வாக்குத்தத்தம் மனுஷர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை, உலகம் ஏற்றுக்கொள்வதில்லை, சபைகள் ஏற்றுக்கொள்வதில்லை, இவைகளை அறிவிப்பதில்லை. ஏதோ இந்த பூமியில் ஏதாவது கிடைக்க போகுதுன்னு சொல்லி நாட்களை கடத்தி கொண்டு இருக்கிறார். ஆமென். அவர் இருக்கும்போது என்ன குறை இருக்கும்? அவர் இருக்கும்போது என்ன தீமை இருக்கும்? அவர் இருக்கும்போது என்ன சாத்தானால உங்களை புடைக்க முடியும்? எந்த குறைகளை அவர் விட்டு வைப்பார்? பிள்ளைகளை அவ்வளோ அருமையாக நடத்தக்கூடிய தேவன். முதல்ல 27 சொல்றாரு, என் ஆடுகளின் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்கிறது. ஆமென்.
இப்படிப்பட்டவர்கள் தான் ஆடுகள். செம்மறி ஆடுகளா வெள்ளாடுகளா அப்படின்னா அவருக்கு தேவை ஆயின் குரலை கேட்பரோ பின்தொடர்கிறது செம்மறி ஆடுகள் மட்டும்தான். வெள்ளாடுகள் பின் செல்லாது. அவன் கூப்பிட்டுட்டே இருந்தாலும் வராது. அவன் கட்டையை தூக்கிட்டு கம்பை தூக்கிக்கிட்டு கோலை தூக்கிட்டு வந்து அதை தட்டி அங்கிட்டு ஓட்டணும். அதான் வெள்ளாடு. வெள்ளாடு அடித்து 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 விரட்டணும், இல்லை கத்தி கத்தி விரட்டணும், தட்டி தட்டி விரட்டணும். செம்மறி ஆடு அப்படி இல்லை. அவன் குரலை கேட்டு அது ஓடி வருமா, அவன் பின்னே செல்லுமா. அவன் ஒரு குட்டி ஆடை தூக்கி போட்டுக்கிட்டு அவன் முன்னால் போனால் அந்த எல்லா ஆடும் தானாக பின்னால் வருமா. ஆமாம், அந்த குட்டி ஆடை தூக்கி ஒரு ஆடை தூக்கி அவன் கடலில் தூக்கி போட்டால் அது போய் பாய்ஞ்சிச்சுன்னா இருக்கிற எல்லா ஆடும் அப்படியே போய் பாயும். ஏன்னா அவ்வளோ இன்னோசன்ட், கபடமற்றவர்களாய். நம்ம சத்தத்தை செவி கொடுக்கலன்னு நம்ம யார்?
வெள்ளாடு.
வெள்ளாடு. கடவுளுடைய வார்த்தையை ஆமென் அப்படி ஏற்றுக்கொள்கிறவர்கள் செம்மறி ஆடு. அவர் சொல்றாரு, என் ஆடுகள் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகளை இப்படி சொல்லுகிறது. நீங்கள் வெள்ளாடா செம்மறி ஆடான்றது யாருக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனால் அவர் அறிந்திருக்கிறார். குமாரன் அறிந்திருக்கிறார், குமாரன் வழியாக இணைந்திருக்கிற பிதா அறிந்திருக்கிறார். ஆமாம், அந்த செய்தி தான் உங்களுக்கு நிறையா விளக்கம் கொடுத்துட்டு இப்போ அதில் போக முடியாது. ஆனால் குமாரன் நம்மளோட இணையாவிட்டால் யார் இணையலை? பிதா இணையலை. அப்போ பிதாவும் குமாரனும் இணைந்திருக்கிறாள். ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார், நமக்குள்ளே இருக்கிறார், நமக்காக பரிந்து பேசுகிறார். ஆவியான பெற்றிருக்கிறவர் வேறு எதையும் போய் தொட்டு கும்பிடவும் முடியாது, தொடவும் முடியாது, போய் வேண்டவும் முடியாது. அப்படின்னா ஆவியான விலகி போயிடுவார். ஆவியான் இல்லாதவர் எங்கே போவார்கள்? பரலோகம் நுழைய மாட்டார்கள். அவர்கள் எங்கே போவார்? ஆவியான் வந்தவர் வேறு எந்த வழிபாடையும் எதையும் நம்பிக்கை கூடாது. ஏன்னா தேவனுடைய ஆவி நம்மளோடு இருக்கிறது. எந்த கல்லையும் மண்ணையும் போய் தொடக்கூடாது. தொட்டா என்ன இழந்து போவோம்? பரிசுத்த ஆவியை இழந்து போகிறதுனால பிதாவை இழந்து போகிறோம், குமாரனை இழந்து போகிறோம். நாம் ஒரு பிசாசின் கருவியாக மாறுகிறோம். அதான் உலகம் சொல்லி கொடுக்குது. என் நாடில் சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதுனா அவரோட இணைந்திருக்கிறது, அவர் சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறது, சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறது, அவரோட இணைந்திருக்கிறார், அவருடைய ஆவியை பெற்றிருக்கிறது, அவரோட பிதா இணைந்திருக்கிறார். ஒரு குறையும் இருக்காது. நான் இங்கேயும் வந்துக்கிறேன், அங்கேயும் போய்க்கிறேன், இதையும் செய்துக்கிறேன், அதையும் செய்கிறேன், அங்கிட்டும் ஜால்ரா போட்டுக்கிறேன், இங்கிட்டும் ஜால்ரா போட்டு, அதுக்கு பேர் தான் வெள்ளாடு. இதான் சத்தியம், இதான் வாழ்வு, இதான் வழி. இதில் நினைச்சிருக்கிறேன் அப்படின்னா அது செம்மறியாடு. நான் எல்லாருக்கும் வேஷம் போடுவேன், எல்லாருக்கும் நல்லவனாக இருந்திருப்பேன், எல்லாருக்கும் நல்லவனாக இருப்பேன், நீ வெள்ளாடு, உன்னை பரிசாவி இல்லை, நீ பரலோகம் போக மாட்டேன். இதை தெளிவாக சொல்கிறார். இதுதான் வாழ்ந்து தத்துவம்.
அப்படிப்பட்டவர்கள் இந்த ஆண்டில் எந்த தீங்கும் நேரிடாது. செம்மறியாடாக இருக்கிற பிள்ளைகளுக்கு எந்த தீங்கும் நேரிட விட மாட்டார். ஏன்னா பறிக்க முடியாது, பிரிக்க முடியாது. நீ வெள்ளாடா இருந்தீங்கன்னா உனக்கு என்ன நடக்கணும்னு தெரியாது. நான் சபைக்கு தானே போனேன், ஜெபத்துக்கு தானே போனேன், அங்கே தானே போனேன், இங்கே தானே போனேன், அது தர என்னை விட்டு பிரிந்து இருக்கிற நீ வெள்ளாடு என்னை விட்டு பிரிந்து இருக்கிற, பிரிந்து போவதே கருத்தாக இருக்கிறன்ற. பிரிந்து வெள்ளாடு ஆயனை விட்டு பிரிந்து போகிறதே கருத்தாக இருக்குமா? ஏன்னா எங்கடாச்சும் மேடு இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, ஓடும், அதை விரட்டிக்கு தெரியணும். அதனால் வெள்ளாடை போல இருக்கிறவர்கள் அவர்கள் தங்கள் வாழ்விற்காக செல்ஃபிஸாக தனக்காகவே வாழ்கிறார்கள். செம்மறி ஆடுகள் ஆயனை தேடியே ஆயனோடையே இருக்க விரும்புகிறது, ஆயன் குரலுக்கே செவி சாய்க்கிறது. ரொம்ப தெளிவாய் சொன்னார். ஆகவே நம்ம இந்த ஆண்டு வாக்குத்தத்தத்தை பெற்றிருக்கிற நம்ம செம்மறி ஆடா வெள்ளாடான்ற ஒவ்வொரு நாள் பரிசோதிக்கணும். அவர் சொல்றார், என்னை விட்டு உன்னை ஒருவனும் பறிக்க முடியாது, பிரிக்க முடியாது, உன் வார்த்தையை பறிக்க முடியாது, உன் வார்த்தையை பிரிக்க முடியாது. அப்படிப்பட்ட தேவன் நம்மளோட கூட இருக்கிறார். அவர் பேச கிளம்புனா மனிதனாலேயும் உலகத்தால் யாராலையும் நம்மளை நெருங்க முடியாது. ஆமென், ஆமென்.